ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். இந்த வீடியோ காணொலியில் சேரக்கூடாத கிரகங்களின் இணைவுகள், எந்தெந்த கிரகம் எந்த கிரகத்தில் சேர்ந்தீங்கன்னா அதனுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது இந்த ஒம்பது நவக்கிரகங்களில் சுபக்கிரக வரிசையில் வரக்கூடியவர் குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், புதன். சூரியனும் பாவகிரகம்தான். பாவகிரக வரிசையில் வரக்கூடியவர் சூரிய பகவான், சனி பகவான், ராகு, கேது, செவ்வாய் பகவான். இவரெல்லாம் பாவக்கோள்கள்னு சொல்லலாம். அப்போ சுபக்கோள்களோட பாவக்கோள்கள் சேரும்போது அது ஒரு மாதிரியான பலன்களையும், பாவக்கோள்களோட பாவக்கோள்கள் சேரும்போது மிகுதியான கெடு பலன்களை தரும். அதான் இந்த கிரக சேர்க்கை பலன்கள் இருக்கும். குருவோட எந்த கிரகம் சேர்ந்தாலும் அதோடைய குணங்கள் மாற்ற, ராகு சேர்ந்தாலும் கெடு குணங்கள் பலன்களை குறைத்து ஓரளவு நன்மை செய்யும். குரு முழுமையான சுபக்கிரகம். சுபக்கிரகம் கூட சேரும் போது அது அப்படித்தான் அந்த பலன்கள் கொஞ்சம் பெரிய லெவலில் கெடு பலன்கள் இருக்காது. அது மாதிரி புதன் பகவான், சுக்கிரன் முழுமையான சுபக்கிரகம். சேரக்கூடாத கிரகங்களுடைய இணைவுகள் பார்த்தீங்க அப்படின்னா சூரியனோட ராகு, சனி, கேது இது சேரக்கூடாது. ராகு கேதுங்கிறது நிழல் கிரகம், பெரிய கிரகம், ராஜ கிரகம் என்று சொல்லக்கூடலாம். அந்த நம்முடைய எந்த கிரகம் அதோடைய இணைவு இருக்குதோ அதே மாதிரி பலனை செய்யும். சூரியன் சேர்ந்தார்னா சூரியனுடைய தரக்கூடிய அந்த லக்கணத்துக்கு தரக்கூடிய பலன்களை முழுமையாக ராகு கேது தான் செய்வாங்க. சூரியனுடைய நெருங்கிய பாகையில் இருக்க வேண்டும். பாகைங்கிறது பனிரெண்டு டிகிரி ஒரு நட்சத்திர கால அவகாசம் என்று சொல்லலாம். பனிரெண்டு டிகிரிக்குள்ளே இருந்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப நெருங்கிய டிகிரி. அது இரண்டு டிகிரி ஒரு டிகிரிக்குள்ளே நெருங்கிட்டான்னா மிக மிக நெருங்கிய டிகிரி. சூரியன் ராகு அஞ்சு டிகிரிக்குள்ளே இருக்கார் அப்படின்னா அப்பா மகன் உறவு சுத்தமாக இருக்காது. அல்லது அப்பா சின்ன வயசில் இறந்திருப்பார், இல்லை அந்த குடும்பம் வாழ்ந்து கெட்ட குடும்பமாக இருக்கும். சனியுடைய உறவும் அப்படி தான் இருக்கும். சூரியனுக்கு சனிக்கு பிடிக்காத பல பகையான கிரகம். சூரியன் சனி இணைவும் மகன் தந்தை உறவை முழுமையாக பாதிக்கப்படும். பெரிய லெவலில் ஜீவனத்துக்கு அன்றாட சாப்பாடுக்கே கொஞ்சம் கஷ்டப்பட சூழ்நிலை இருக்கும். அது அவங்களுடைய லக்னாதிபதி வலுவை பொறுத்து. இந்த கிரக சேர்க்கை எல்லாமே அந்த திசை நடக்கும் போது தான் ரொம்ப பலனை செய்யும். ராகு சூரியன் சேர்ந்தார்னா ராகு திசையோ ராகு புத்தியோ கேது சூரிய திசையோ சூரிய புத்தி வரும்போது தான் அந்த பலன்கள் மிகுதியாக தெரியும். மற்ற சுப திசை நடந்ததுன்னா நீங்கள் பெரிய லெவலில் இந்த பலன்களை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம்.
சூரியனுடன் உங்களுக்கு ராகு கேது சனி இவர்கள் சேர்ந்தால் மிகுதியான கெடுபலன்களை தருவாங்க. சுக்கிரன் சேர்ந்தார் அப்படின்னா சூரியனுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சுபத்தன்மை, மேலும் சுபத்தன்மை வாய்ந்து நல்ல பலன்களை செய்வார். செவ்வாயுடைய சேர்க்கை கொஞ்சம் அவ்வளவு மோசமான சேர்க்கை என்று சொல்ல முடியாது. சூரியனும் செவ்வாயும் நட்பு கிரகங்கள் தான். குருவோடைய சேர்க்கைங்கிறது சிவராஜ யோகம், அரசாங்கத்தில் உயர்ந்த பதவி, நல்ல ஒரு குடும்பத் தலைவர் என்ற பொறுப்பெல்லாம் வரும். எந்த வேலை பார்த்தாலும் இவர் தான் அந்த அந்த நிறுவனத்துக்கே தலைமை பொறுப்பு ஏற்கக்கூடிய அளவுக்கு குரு சூரியனுடைய சேர்க்கையெல்லாம் இருக்கும். சனி செவ்வாயுடைய சேர்க்கை மோசமான இணைவு. அதோ இவர்கள் அந்த பாவ இடத்தில் ஆறு எட்டு பன்னிரெண்டுலாம் இருந்தாங்க அப்படின்னா ஜாதகர் முழுமையாக வாழ்நாள் ஃபுல்லாக கஷ்டம்தான் படுவாங்க. அதாவது பொருளாதார கஷ்டம், எவ்வளோதான் பொருளாதாரம் இருந்தாலும் செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகிறது, விபத்து கண்டங்கள், திடீர் மரணங்கள், இதெல்லாம் சனி செவ்வாயோட சேர்க்கை. நெருங்கிய பாகையில் இருந்தாங்கன்னா மோசமான பின்விளைவுகளை ஏற்படுத்துவாங்க. திடீர் திடீர்னு மரணம், திடீர் திடீர்னு செலவுகள், திடீர்னு கால் போடுறது, மண்டை போடுறது, கை போடுறது, இந்த மாதிரி நம்முடைய உறுப்புகள் ஏதாவது டேமேஜ் ஆகிறது, திடீர்னு வீடு இடிகிறது, திடீர்னு பெரிய தொழிலில் நஷ்டம், இதெல்லாம் எல்லாம் சனி செவ்வாயுடைய சேர்க்கை பலன்கள் ரொம்ப மிகுதியாக இருக்கும். சனி திசை நடக்கும் போது செவ்வாய் புத்தியோ, செவ்வாய் திசை நடக்கும் போது சனி புத்தியோ, இப்படி நடந்தால் மட்டும்தான் இந்த பலன்கள் ரொம்ப மிகுதியாக அந்த ஜாதகருக்கு வேலை செய்யும். சனி செவ்வாயுடைய சேர்க்கை இருக்கிறது, எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னா அந்த திசை வரலன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. சுப தசை நடந்ததுன்னா இதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஜோதிடத்தில் பலன்களை மேக்சிமம் கூறுவது வந்து திசை தான். புத்திநாதனும் தசநாதன் தான் சொல்லுவாங்க. நல்ல சுப திசையும் நல்ல லக்னாதிபதி திசையும் லக்னத்துக்கு யோகான திசை நடந்ததுன்னா அந்த சேர்க்கையெல்லாம் பெரிய லெவலில் உங்களுக்கு கெடு பலன்களை தராது. அசுப திசை நடந்து இப்படி சேர்க்கை இருந்ததுன்னா கெடு மிகுதியான பலன்களை அந்த திசை காலத்தில் புத்தி காலத்தில் கொடுக்கும். சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை, சுக்கிர பகவான் முழுமையான சுபக்கிரகம்தான். சந்திரன் சுக்கிரனுக்கு ஆகாது, கொஞ்சம் கெட்ட வழியில் போகிறது, தேவையில்லாத சகவாசகம், தேவையில்லாத கூடா நட்புகள் ஏற்பட்டு மானம் மரியாதை பொருளாதார இழப்புகள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ராகு சுக்கிரன் சேர்க்கை ரொம்ப மோசமான சேர்க்கை. காமம் மிகுதியாக இருக்கும், பிறர் மனைவியை நேசிக்கிறது, அது மூலம் வில்லங்கம், அப்படி மாதிரி இந்த பெண்கள் விஷயத்தினாலே ரொம்ப மோசம். அல்லது பெண்கள்னால் அவருடைய தொடர்புகள் ரொம்ப மோசமாகி அது மூலம் பெரிய அந்த குடும்பத்தில் அவம அவமானம் அவப்பேர் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த ராகு சுக்கிரன் நெருங்கிய பாகையில், நான் முதவே சொல்லியிருக்கிறேன், நெருங்கிய பாகையில் இருந்தால் மட்டும்தான் இந்த கிரகச் சேர்க்கையோட பலங்கள் செய்யும். பன்னிரெண்டு டிகிரிக்கு மேலே இருக்குது என்னுடைய ஜாதகத்தில், இருபது டிகிரி இருக்குது அப்படின்னா பெரிய அளவில் பயப்பட வேண்டாம்.
ஒரு நட்சத்திரங்கிறது பன்னிரெண்டு டிகிரி அதுக்குள்ளே தான் இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் இந்த கெடுபலங்கள் கூடுமோல. ரொம்ப தூரத்தில் இருக்குது, பதினாறு டிகிரி பதினெட்டு டிகிரி இருபத்தஞ்சி டிகிரி தள்ளி இருக்குது சார். ஆனால் ஜாதகத்தில் இப்படி சுக்கிரன் ராகு இப்படி தான் சேர்ந்துருக்கு, ஆனால் எனக்கு இருபத்தஞ்சி டிகிரி சுக்கிரன் தள்ளி இருக்காருன்னா நீங்கள் ஒன்றும் அப்படி கெட்டவங்க கிடையாது. உங்கள் குடும்பத்தில் எந்த குழப்பங்களும் பெண்களால் ஏற்படாது. அது நெருங்கிய பாகையில் இருந்தால் மட்டும்தான் இந்த பலன்களை செய்யுங்கிறது முழுமையாக பதிவை மனசில் வச்சுக்கிடுங்க. நம்ம ஒவ்வொரு கிரகத்துடைய செவ்வாயுடைய சேர்க்கை, செவ்வாய் ராகு சேர்க்கைங்கிறது முன்கோபக்காரர், நிறைய பூமி விவசாய இழப்புகள் வர்றது, இல்லை தேவையில்லாத முடிவுனால நம்ம பணத்தை இந்த பூமி யோகம் விவசாய சம்மந்தப்பட்ட விஷயங்களில் விட்டு அது மூலம் நஷ்டத்தை அடைகிறதெல்லாம் ராகு செவ்வாயுடைய சேர்க்கை இருக்கும். கேது பகவானை பொறுத்த வரைக்கும் எந்த கிரகத்தில் சேர்ந்தாலும் அவர் சூட்சும வலு என்று சொல்கிறாங்க. கேது பகவான் முழுமையான பாவக்கிரகம் இல்லை, ஓரளவு அவர் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் பாவக்கிரகம். பெரிய லெவலில் ராகு மாதிரி பெரிய கொடுக்கிறதோ அல்ல அது அந்த சேர்க்கை மூலம் பெரிய கெடுதலோ கேது பகவான் கொடுக்க மாட்டார். கேது வந்து ஒரு ஆன்மீகக்காரனால அந்த ஆன்மீகத்தன்மையை கலந்தே தான் அந்த பலன்களை செய்வார். சனி கேதுவுடைய சேர்க்கை ரொம்ப நல்லது, சனி ராகுடைய சேர்க்கை ரொம்ப கெட்டது. சனி கேதுவுடைய சேர்க்கை ஆன்மீகம் கலந்த அமைப்பிலே அப்படியே போயிடுவாங்க. சாமியார் ஆகிறது, அல்லது ஆன்மீக சொற்பொழிவார் ஆகிறது, அது மூலம் வருமானம் பார்க்குறது, இல்லை ஆன்மீக சம்மந்தப்பட்ட பொருட்களை வியாபாரம் பண்ணுறது, இல்லை கோயில் வாசலில் கடைகள் வைத்து அது மூலம் பொருளாதார ஈட்டு, இந்த மாதிரி விஷயங்களை அவங்களுக்கு நல்ல மேம்பட்ட அறிவும் அது மூலம் பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும். கேதுவை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ டிகிரி நெருங்கி இருந்தாலும் பெரிய லெவலில் பிரச்சனை இல்லை. சுக்கிரன் கூட கேது இருந்தாலும் பெரிய அவங்களுக்கு இந்த கல்யாணத்துலேயோ இல்லை மனைவி கணவன் பிரச்சனையிலோ பிரிவிலையோ இல்லை, அதெல்லாம் நிறைய ஜாதகத்தை பார்த்தாச்சு. சுக்கிரன் ராகு இருக்க மட்டும்தான் அவங்களுடைய கூடா நட்பு மூலம் அந்த கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் பிரிவினைகள் வரக்கு வாய்ப்பு இருக்கிறது. சந்திரன் சனி சேர்க்கை மோசமான சேர்க்கை, புணர்வு தோஷம் என்று சொல்வார்கள். சந்திரனுக்கும் சனிக்கும் பிடிக்கவே செய்யாது. இவர் மனதுக்காரர் சந்திர பகவான், அவர் சனி பகவான் பிடிவாதக்காரர். ஒரு மனசு செய்யும் சொல்லும், ஒன்றும் செய்யாதன்னு சொல்லும். திருமணங்கள் தடைகள், தாமதம் அல்லது லேட் திருமணம் நடக்கும், அல்லது திருமணம் நடந்தாலும் அதில் பிரச்சனைகள் வரக்கூடியது. சந்திரன் சனி சேர்க்கைங்கிறது தாமத திருமணத்தை இன்னும் மேலே கூட்டும். திருமண விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும், தேவையில்லாத முடிவுகள் எடுத்து அது மூலம் பொருளாதார இழப்புகள் வரும். இதெல்லாம் இந்த கிரகச் சேர்க்கையை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது டிகிரிக்குள்ளே நெருங்கிய பாகையில் இருந்தால் மட்டும்தான் அந்த முழுமையான பலனை செய்யும். எந்த கிரகம் சேர்ந்திருக்குதோ அந்த கிரகத்துடைய திசையை புத்தியோ நடந்தால் மட்டும்தான் அந்த பலனை செய்யும். லக்னாதிபதி பலம் பெற்று சுபராக இருந்து நல்லா இருந்தார் அப்படின்னா கெடுபலங்கள் கம்மியாகி ஓரளவு நல்ல பலங்கள் நடக்கும். பெரிய லெவலில் தலைக்கு வந்த ஆபத்து தலப்பாவோட போன மாதிரி நடக்கும். குருவோட எந்த கிரகம் சேர்ந்தாலும் நல்லது தான். பெரிய லெவலில் குரு முழுமையான சுப கிரகனால சேர்க்கிற கிரகத்தை பூரா அவர் வந்து நல்ல நல்வழிப்படுத்திடுவார். அதனால் குருவை வந்து தனிச்சு தான் காட்டணும். குரு ஒரு அருமையான சுபக்கிரகம். சுபக்கிரக வழி வரிசையில் தான் அவர் அந்த ஜாதகத்தை வழி நடத்துவார். கிரக சேர்க்கையை பொறுத்தவரை மிக முக்கியமாக போக்க பார்க்க வேண்டியது சூரியனுடைய சனி சேர்க்கை, ராகு சேர்க்கை, கேது சேர்க்கை. செவ்வாய் சேர்க்கை, சுக்கிரன் சேர்க்கை எல்லாம் பெரிய லெவலில் இல்லை, அது பார்க்க வேண்டாம். சனி செவ்வாயுடைய சேர்க்கையில் அல்லது சனியுடைய சேர்ந்த ராகு கேது சேர்க்கை இதெல்லாம் ரொம்ப கெடுபலங்களை தரும். சனி சுக்கிரன் சேர்க்கைங்கிறது சுக்கிர பகவான் வந்து நட்பு கிரகனால ஒவ்வொரு ஜாதகத்துக்கு அவங்களுடைய அந்த லக்கணத்தை பொறுத்து நல்ல பலன்களை சனி சுக்கிரனுடைய சேர்க்கை காலத்தில் அருமையாக சனி பகவானும் சுக்கிர பகவானும் தருவாங்க. இதில் புதன் பகவானை எடுத்துக்கொள்ள வேண்டும். புதன் பகவானை பற்றி இது வரைக்கும் நம்ம சொல்லலை. புதன் பகவான் வந்து முழுமையான சுபக்கிரகம். அவர் அலிக்கிரகம் என்று சொன்னாலும் அவர் எந்த கிரகத்து கூட சேர்ந்தாலும் பெரிய லெவலில் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இல்லை. முத பெருசாக அவர் உங்களுக்கு நன்மை செய்தாலும் பெரிய லெவலில் தீமையை செய்ய மாட்டார். புதன் வந்து ஒரு சமரசமான ஒரு சரியான சரிபாதி கிரகம் என்று சொல்லலாம். அவர் ராகுவோட சேர்ந்தாலும் சரிதான், கேதுவோட சேர்ந்தாலும் சரிதான், சனியோட சேர்ந்தாலும் சரிதான், சுக்கிரோட சேர்ந்தாலும் சரிதான், சூரியனோட எப்போதுமே சேர்ந்து தான் இருப்பார். புதன் வந்து சூரியனுடைய சேர்க்கை அவர் நெருங்கிய கிரகம், ஒன்றா தான் சுக்குவாங்க. முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் புதன் சுக்கிரனுங்கிறது ஒன்றா சுத்தக்கூடிய. அதனால சூரியனுடைய புதன் சேர்ந்தாலும் அஸ்தமனமான ஆயிட்டா கல்வியை கொடுக்க வேண்டார், அறிவை கொடுக்க மாட்டார்லாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. நெருங்கிய பாகையில் சூரியன் புதன் சேர்ந்தாலும் ரொம்ப நிபுணத்துவ யோகம். அவர் தான் அமெரிக்காவில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருப்பார், இல்லைன்னா பெரிய பொறுப்பில் இருப்பார். தனியார் நிறுவனம், அரசாங்கத்தெல்லாம் உயர்ந்த பொறுப்பில் இருக்கிறதெல்லாம் இவங்க இந்த சூரியன் புதன் சக்கரை தான். ரொம்ப நிபுணத்துவ யோகம், நிறைய மூளைகள் வேலை செய்யும். அப்போ அஸ்தமனம் ஆகிட்டே நெருங்கிய பாகையில் இருக்கார், அவருக்கு எப்படி இந்த ஒரு நிபுணத்துவம் கிடைத்தது என்று நாம் கேள்விக்கலாம். அதனால் புதன் சூரியனுடைய சேர்க்கை ரொம்ப நல்லது. நெருங்கிய பாகையில் இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். எந்த வகையிலும் அந்த புதனுடைய காரத்துவத்தை அவர் கெடுக்கவே மாட்டார். அதனால் புதன் வந்து இந்த விஷயத்தில் நம்ம சேர்த்துக்கிடவே வேண்டாம். மிக மிக எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு சேர்க்கைங்கிறது சனி சூரியன் ராகு கேதுவுடைய சேர்க்கை. இதுதான் ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும். இதுதான் அவங்களுடைய நெருங்கிய பாகையில் இருந்தாங்கன்னா எந்த இடத்துல இருக்கிறாங்களோ அந்த இடத்துடைய முழுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும் திசை காலங்களில். இதுக்கு ரெமெடி அப்படின்னா ஒரு தீர்வுங்கிறது குருவுடைய பார்வை. இப்படி சேர்க்கை இருக்குது என் ஜாதகத்தில் சார், ஆனால் குரு பார்க்குறார் அப்படின்னா பரவாயில்ல, பெரிய உள்ள கெடுதல் இருக்காது. குருவுடைய பார்வை ரொம்ப வலிமை பெற்றது. நாம் ஒவ்வொரு வீடியோவிலும் இதை சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். குரு வந்து சுபர், முழுமையான சுபத்தன்மை பெற்று பங்கமில்லாத குருவுடைய பார்வை ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்துல இருந்து இந்த கிரகச்சேர்க்கை இருந்ததுன்னா அந்த கிரகச்சேர்க்கையால் நீங்கள் பயப்பட வேண்டாம். சனி செவ்வாயுடைய சேர்க்கை இருக்குது, விபத்து வரும்னு சொல்லியிருக்கீங்களே, குருவுடைய பார்வை இருக்குது, விபத்து வராது. சின்ன சின்ன அடிகள் போடும், ஒரு காயம் போடும், இது வரும். குரு பார்த்தாருன்னா எந்த விஷயங்களுமே உங்களுக்கு கெடு பலன்களை குறை கிடைக்காது. அதுவே இந்த சேர்க்கையில் இருந்து செவ்வாய் பாவக்கிரகங்களுடைய பார்க்கை இருந்தான்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அந்த திசை புத்தி காலங்களில் கவனமாக இருந்து இந்த சேர்க்கை இருந்ததுன்னா, அவங்க கவனமாக இருந்தாங்கன்னா அந்த பெரிய இழப்புகளை வந்து சின்ன இழப்புகளாக மாற்றிக்கொள்ளலாம். கவனங்கிறது ரொம்ப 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 முக்கியம். இப்படி சேர்க்கை இருக்குது, எது குருவுடைய பார்வை இல்லை, இந்த திசையை புத்தி இப்போ நடக்க போகுது அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். சனி செவ்வாயோட சேர்க்கை இருக்குது, அது இருக்குது அப்படின்னா வாகனத்தில் மெதுவாக போகிறது, இல்லை புதிய வாகனங்களை மெதுவாக ஓட்டுறது, வேகமாக ஓட்டாகிறது, ரோடு பார்த்தலாக ஓட்டுறது, இரவு நேர பயணத்தை குறைச்சிக்கிட்டுறது, பெரிய முடிவுகள் எடுக்காமல் தாமதப்படுத்தலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி போட்டிங்கன்னா பெரிய இழப்புகள் இருந்து நாம் வந்து மீண்டு வரலாம். ஜோசியமே முன்னால் என்ன பின்னால் இல்லை, முன்னால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி சொல்கிறது தான் JOTHIDAM. பின்னால் இது நடக்க வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்க தான் சொன்னால் அவ்வளோதான், அவன் கவனமாக இருந்துக்கிட வேண்டியதான். அதாவது ஒவ்வொரு கிரக சேர்க்கையும் அதோடைய பலன்களையும் இப்போ பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதை அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.